வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சஞ்சேஷ். நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறது Sanjesh R YouTube channel. உங்கள் குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் எடுக்கிற முதல் மற்றும் மிக முக்கியமான முடிவு அவங்களை எந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறீங்க அப்படிங்கிறது தான். அதுவும் கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய எஜுகேஷன் ஹப்ல நூத்துக்கணக்கான பள்ளிகள் இருக்கும் போது எந்த school best, CBSE top 10 schools எது, அங்க என்னென்ன வசதிகள் இருக்கு, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சுக்க இன்னைக்கு இந்த வீடியோல கோயம்புத்தூர்ல உள்ள டாப் 10 ஸ்கூல்ஸை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்பர் 10, Kovai வித்யா ஆசிரமம். இந்த ஸ்கூல்ல ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் ரொம்பவே ஸ்ட்ராங். பாடம் மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளோட இண்டிவிஜுவல் டேலண்டை கண்டுபிடிச்சு வளர்க்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் தர்றாங்க. நம்பர் 9, அனந்த் இன்டர்நேஷனல் ஸ்கூல். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொன்னா இந்த ஸ்கூல் வேற லெவல். ஸ்போர்ட்ஸ்க்கும் கிரியேட்டிவ் லேர்னிங்க்கும் இந்த ஸ்கூல் கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபேமஸ். நம்பர் 8, சுகுணா பிஐபி ஸ்கூல். புக்ஸை தாண்டி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல உங்க குழந்தை ஷைன் பண்ணணும்னு நினைச்சா இந்த ஸ்கூல் ஒரு very good choice. Number 7, Chavara Vidya Bhavan. Discipline, values, character building இந்த மூணுமே ப்ரையாரிட்டியா இருக்கிற ஸ்கூல்னா Chavara Vidya Bhavan definitely worth considering. Number 6, PSG Public School. PSG group பற்றி சொல்லவே வேண்டாம். Education quality, labs, facilities international ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். Number 5, Delhi public school. India முழுக்க ஃபேமஸா இருக்கிற டிபிஎஸ் பிராண்ட். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸை ஸ்ட்ராங்கா ட்ரெயின் பண்ற எஜுகேஷன் ஸ்டைல் இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட். நம்பர் 4, Yuvabharathi Public School. Green campus, eco friendly environment, அதோட ஸ்போர்ட்ஸ் அகாடமி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஸ்கூல் இது. Number 3, CS Academy. Modern teaching method, அதோட நல்ல போர்டிங் வசதிகள் இந்த ஸ்கூல்ல ரெண்டுமே கிடைக்குது. Number 2, SSVM School of Excellence. கோயம்புத்தூர்ல சமீப காலமா அதிகம் பேசப்படுற ஸ்கூல் இதுதான். அகடமிக் ரிசல்ட்ஸ்லையும் ஓவரால் சைல்ட் டெவலப்மெண்ட்லையும் எஸ்எஸ்விஎம் முன்னணி இடத்துல இருக்கு. Number 1, Chinmaya International Residential School. Chinmaya International Residential ஸ்கூல்ல சீட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு காரணம் வேர்ல்ட் கிளாஸ் எஜுகேஷன் மற்றும் யூனிக் குருகுலம் ஸ்டைல் லேர்னிங். இந்த இரண்டு விஷயங்களும் இந்த ஸ்கூலை ட்ரூலி ஸ்பெஷலா மாற்றுது. என்ன நண்பர்களே, இந்த லிஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இதுல உங்க குழந்தை எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க அல்லது நீங்க எந்த ஸ்கூல்ல சேர்க்க ஆசைப்படுறீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sanjesh R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. சின்ன Disclaimer, இந்த வீடியோக்கு எந்த ஸ்கூலும் ஸ்பான்சர் பண்ணல. ஒரு ஸ்கூலும் எங்களுக்கு கால் பண்ணல, மெசேஜ் பண்ணல, கேஷ் கூட கொடுக்கல. இந்த லிஸ்ட் முழுக்க முழுக்க கூகுள் ரிசர்ச், கூகுள் ரிவ்யூஸ்ல இருக்கிற பேரண்ட்ஸ் ஒப்பீனியன் தான். பப்ளிக்லி அவைலபிள் இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான். ஒவ்வொரு குழந்தைக்கும் பெஸ்ட் ஸ்கூல் வேற வேற. அதனால அட்மிஷனுக்கு முன்னாடி கேம்பஸ் விசிட் பண்ணுங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க, உங்க குழந்தைக்கு சூட் ஆகுற ஸ்கூலை சூஸ் பண்ணுங்க. ஃபைனல் டெசிஷன் பெற்றோர் கையில் தான். Thanks for வாட்சிங்.